கோபத்தால் சொத்து, வேலை, வாழ்க்கையை இழந்து விட்டீர்களா? இந்த கோவிலுக்கு சென்றால் இழந்தது மீண்டும் கிடைக்கும். அவசரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு கோபப்பட்டுவிட்டு பிறகு அதன் விளைவாக பல இழப்புகளை சந்தித்து சிக்கலில் மாட்டிக்கொண்ட பிறகு அந்த கோபத்தை தவிர்த்திருக்கலாமோ, கோபப்படாமல் வேறு விதமான அந்த விஷயத்தை கையாண்டிருந்தால் இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்காதோ என நினைத்து நினைத்து வருத்தப்படுபவர்கள் பலரை நாம் பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் என்ன பரிகாரம் செய்தால் இழந்தவற்றை மீண்டும் பெறலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். கோபத்தால் ஏற்படும் விளைவுகள். கோபம் என்பது மனிதன், விலங்குகள் என அனைவருக்கும் வரக்கூடியதுதான். ஆனால் சிலருக்கு மிக அதிகமாக கோபம் வரும். குழந்தையாக இருக்கும்போது சிறு வயதில் வரும் கோபம் பெரிதாக எந்த பாதிப்பையும் ஏற்படுத்திவிடாது. அதுவே வளர்ந்த பிறகு நியாயமான காரணமாகவே இருந்தாலும் முன் யோசனையின்றி வரப்போகும் விளைவுகளைப் பற்றி யோசிக்காமல் கோபப்படுவதால் பெரிய அளவில் பாதிப்புகளையும் இழப்புகளையும் சந்திப்பதுண்டு. இதனால் சிலரின் வாழ்க்கையே தலைகீழாக மாறும் நிலை ஏற்பட்டுவிடும். கோபத்தால் சந்திக்கும் இழப்புகள். சிலர் வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிகளுடன் ஏற்படும் சில மனக்கசப்பு, வாக்குவாதம் ஆகியவற்றால் கோபத்தில் வேலையே வேண்டாம் என தூக்கி போட்டுவிட்டு வெளியேறியிருப்பார்கள். அதற்கு பிறகு வேலை கிடைக்காமல் பிழைப்பிற்கு என்ன செய்வது என தெரியாமல் வருமானம் இன்றி கஷ்டப்படும் நிலை ஏற்பட்டிருக்கும். இன்னும் சிலர் சொந்த பந்தங்கள், உறவுகள், உடன் பிறந்தவர்களிடம் கோபப்பட்டு எந்த சொத்தும் வேண்டாம் என சொல்லிவிட்டு கஷ்டப்படும் நிலை ஏற்பட்டிருக்கும். இன்னும் சிலர் மனைவி அல்லது கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் கோபத்தில் பிரிந்து சென்று பிறகு ஒன்று சேரவே முடியாத நிலை ஏற்பட்டிருக்கும். கோபத்திற்கு காரணம் இவர்தான். ஜோதிட ரீதியாக ஒருவருக்கு ஏற்படும் கோபம், சண்டை சச்சரவுகள் ஆகியவற்றிற்கு காரணமான கிரகம் செவ்வாய் பகவான். ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் செவ்வாயின் நிலை கெட்டுப் போய் இருந்தால் அவர்கள் அதிகம் கோபப்படுவார்கள். பிறகு அந்த கோபத்தால் பலவிதமான பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பார்கள். அதுவே லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் அவர்களுக்கு அகங்காரம், தலைக்கணம் தான் என்ற மமதை ஏற்படும். இப்படி செவ்வாய் பகவானால் ஏற்படும் கோபம் நீங்கி வேலை, சொத்து, வாழ்க்கை என பலவற்றை இழந்தவர்கள் இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவதற்காகவும் அதனால் ஏற்பட்ட கஷ்டங்களில் இருந்து மீண்டும் வருவதற்கும் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் முருகப் பெருமான்தான்.
கோபத்தால் இழந்தவற்றை மீண்டும் பெறுவதற்கான கோவில். திருப்பூர் மாவட்டத்தில் தன்னுடைய பெயரையே ஊராக கொண்டு முருகப்பெருமான் அருள்புரியும் தலமான திருமுருகன் பூண்டி அருள்மிகு திருமுருக நாதேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். கோபத்திற்கு பெயர் போனவராக திகழ்ந்தவர் துர்வாச முனிவர். அவர் இந்த தலத்திற்கு வந்து சிவனையும் முருகப் பெருமானையும் வழிபட்டு தன்னுடைய கோபத்தால் ஏற்பட்ட பாவங்களை தீர்த்து கொண்டதாக ஐதீகம். இங்கு மூலவர் சிவபெருமான் சுயம்புவாக தோன்றியவர். இங்குள்ள முருகப் பெருமான் வேலும் மயிலும் இல்லாமல் காட்சி தருவார். அதாவது வேலையும் மயிலையும் வாசலிலேயே விட்டுவிட்டு இந்த தலத்தில் முருகப்பெருமான் சிவனை பூஜித்து வழிபட்டதாக தல புராணம் சொல்கிறது. பரிகாரம் செய்யும் முறை. கோபத்தால் பல இழப்புகளை சந்தித்து அதனால் துன்பப்படுபவர்கள் இந்த தலத்திற்கு தாங்கள் பிறந்த நட்சத்திரம் அன்று வரும் செவ்வாய் ஓரையிலோ அல்லது செவ்வாய்க்கிழமை அன்று வரும் செவ்வாய் ஓரை நேரத்திலோ சென்று சிவனையும் முருகப் பெருமானையும் நெய் விளக்கேற்றி வழிபடலாம். பிறகு சுவாமி பெயரிலும் அவர்கள் பெயரிலும் அர்ச்சனை செய்து வழிபடலாம். தினமும் இத்தல முருகனை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் விரைவில் இழந்தவற்றை மீண்டும் பெற முடியும்.